சாமி, ஆவணியில girivalam போனா சிறப்புன்றீங்க. அதுல இந்த உத்திராடத்தன்னைக்கு girivalam போறது நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாறும்ன்றீங்க. அந்த உத்திராட girivalam என்ன சிறப்பு சாமி?
ஆவணி மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. எத்தனையோ மகான்கள் வந்து அரூபமாக உலா வரக்கூடிய மலை எதுனா திருவண்ணாமலை தான். எத்தனை பேருக்கு கல்யாணம் இல்லை, எத்தனை பேருக்கு குழந்தை இல்லை, போயிட்டு வர சொல்லுங்க, கண்டு கிடைச்சிடும். அந்த பீடத்துக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு. பாரம்பரியமான குற்றம், பாரம்பரிய தோஷம். உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு எந்த விதமான சூழல்ல அவன் பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் அந்த கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த ஆவணி மாசம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம் வந்துச்சுன்னா நீ ஒரு குருநாதர்கிட்டயோ அல்லது ஒரு தெய்வத்திட்டையோ உன் தாய் தந்தைகிட்டயோ
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்தில்.
சாமி, ஆவணியில girivalam போனா சிறப்புன்றீங்க. அதுல இந்த உத்திராடத்தன்னைக்கு girivalam போறது நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாறும்ன்றீங்க. அந்த உத்திராட girivalam என்ன சிறப்பு சாமி?
பொதுவா கிருஷ்ண பரமாத்மா சொல்வார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லுவார். இந்த காலங்களை இவங்க எப்படி பிரிச்சிருக்காங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இதுல தேவர்கள் வந்து வெளித்தழுவது அந்த மார்கழியில் திருப்பலி எழுச்சி தான் பாடி அவர்கள் நம்ம உசுப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராசி மண்டலத்துல இந்த 12 ராசிலேயே நான் ஸ்பெசிஃபிக்கா ஒரு தனி மனித வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு எது அப்படின்னா அது சிம்மம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது தட்சிணாயன புண்ணிய காலத்துல வந்தா கூட இது காலனுடைய 5ஆம் இடம் அப்படின்றது. சிம்மம் அப்படின்னா அதுதான் சிம்மாசனத்தில் இருந்த அரச பரம்பரையை பூரா குறிக்கிறது. அதுதான் சிம்ம லக்கணத்துல ஒருத்தன் பிறந்துடுறான் அப்படின்னா நான் அவனை வந்து கேஷுவலாக சொல்லுவேன், இவனுடைய ஜெனட்டிக்ல எங்கேயோ ஒருத்தன் ஒன்று அரண்மனையில் சேவகம் பண்ணியிருக்கணும், அரண்மனை வாசியாக இருக்கணும், ஜமீனாக இருக்கணும், அல்லது நாட்டாமையாக இருக்கணும், ஊர் நாட்டாமையாக இருக்கணும், அல்லது கொத்துக்காரராக இருக்கணும், அல்லது ஊருக்கு ஒரு பெரிய வீடு அப்படின்ற ரீதியில ஏதோ ஒரு ரூபத்துல இந்த சிம்மத்துல பிறக்கிறவங்களுடைய இயல்பான அந்த யதார்த்தத்தினுடைய முன்னோடி அப்படின்றத அது காட்டும். சிம்ம லக்னத்துல பிறந்தவன் பாருங்க, காசு இருக்கு இல்லை, அவனுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டான். ஸ்டேட்டஸ் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டான். அதே நான் அடுத்தவன்ட்ட போய் பிச்சை எடுக்கிறது அவனுக்கு பிடிக்காது. இறந்துண்டு வாழ்றது அப்படின்றது பட்னியாக கடந்து செத்துருவான். அப்படியே எவன்டையும் போய் அப்பா எனக்கு இது தேவை அப்படின்னு கையில வாங்குறதுக்கே கூச்சப்படுற ஆள் யாருன்னா அவன் தான்.
இறைவன் அவங்களை வந்து நல்ல உழைப்பு உயர்வுக்கு கொண்டு போனா கூட இந்த சிம்மம் என்பது மலையும் மலை சார்ந்த இடமும், இதுல இருக்கக்கூடிய பயனை நம்ம தெரிஞ்சுக்கிடணும் ஃபர்ஸ்ட். அப்ப மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்னா இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, கைலாயகிரி, அருணகிரி, சத்தியகிரி, சதுரகிரி, இந்த நாலும் தான் தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரிலே மிகச்சிறந்த. அப்ப மலையும் மலை சார்ந்த இடமும். இப்ப நீங்க எந்த மலைக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த மலையில இருக்கக்கூடிய மூலிகை வனம் அப்படின்னு பேர். அந்த மூலிகையில் விளையக்கூடிய இடமே அது மலை தான். அப்ப மூலிகைகள் எதற்கு? மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு. அப்ப நோய் போக்கக்கூடிய வல்லமையுடையது மலையில தான் இருக்கு. நீங்க எப்பேற்பட்டவனையும் மலை ஏறி இறங்க சொல்லுங்க, அவன் உடம்பு சீராயிரும். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, மலை மேல ஏறி இறங்கிட்டான் அப்படின்னா அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கானும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரத்த ஓட்டத்திலிருந்து, கல்லீரலிருந்து, மண்ணீரிலிருந்து, கிட்னிலிருந்து, செரிமானத்திலிருந்து சகலமும் உனக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப மலை, மலை சார்ந்த இடம் அதைத்தான் கொடுக்குது. சிம்மம் அப்படின்ற வீடு தான் சகல சாபங்களையும் தோஷங்களையும் போக்கக்கூடிய வல்லமை சிம்மத்துல தான் இருக்கு. துஷ்யா இருந்தாலும் சரி, சாபமா இருந்தாலும் சரி, தோஷமா இருந்தாலும் சரி, பாரம்பரியமா இருக்கக்கூடிய சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு வீடு எது அப்படின்னா இது. இதுல என்ன வச்சிருக்கிறாங்க? அதுல 3 நட்சத்திரம் இருக்கு. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் பித்திருக்களுடைய நட்சத்திரம். அப்ப பித்திருக்களை வந்து சாந்தி பண்ணாலே இந்த இடம் சரியாயிரும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த இடத்துல பிறக்கிறவனை அழியா புகழ், ஏன்னா இது ஸ்திர ராசி, ஒரு விளக்கின் வெளிச்சத்தை போன்றது, ஜோதி அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த பிரகாசம் அப்படின்றது இவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்ப இந்த இடத்துலதான் ஆவணி மாசத்துல சூரியன் தன்னுடைய வீட்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம்.
சிம்மத்துக்கு.
ஆமா, சிம்மத்திலேயே தான், சிம்மம்ன்ற அந்த இடத்துலதான் சூரியன் தன்னுடைய வீட்டில் வந்து அமர்ந்து பிரகாசிக்கக்கூடிய ஒரு காலம். அப்ப இந்த இடத்துல சிம்மம் வந்தோடனே இந்த மாசத்துலதான், இந்த மாசத்தில் வரக்கூடிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் தனிச்சிறப்பு உண்டு. சரியா? இதே இதுல புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதை விட என்ன அப்படின்னா மிருகசீரம், சித்திரை, அவிட்டம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு இந்த மாசத்துல. பட் சூரியன் சிம்மத்தில் அமரும் போது ஆவணி மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. இதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்? எனக்கு வந்து ஒரு வழிகாட்டி தானே. அப்ப நான் வந்து எங்க வளநாட்டு பீடம் இருக்கு, எங்க வளநாட்டிலிருந்து என்ன செய்வோம்னா, இந்த ஆவணி உத்திராடத்தன்னைக்கு குற்றால மலை மேல இருக்கக்கூடிய செண்பகாதேவி மலையில போய் நாங்க இரவு தங்கி அங்க விளக்கு போட்டு அகவல் பாடி அன்ன பரிபாலனை பண்ணி சச்சங்கம் பண்ணி நாங்க இரவு அங்க தங்கி மறுநாள் அங்கிருந்து இறங்கி வந்து குற்றாலநாதர் கோயிலில் போய் குற்றாலநாதரையும் குரல்வாய்மொழி அம்மனையும் வழங்கி அதுக்கு பின்னாடி அகத்தியருடைய சிஷ்யர் சிவாலய மாமுனிவர் பிரதிஷ்டை பண்ண அந்த பராசக்தி பீடம் இருக்கு, மகாமேரு.
அதுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி பட்டு சாத்தி ஒரு 12 முறை அன்னைக்கு திருவோணம் வழிபாடு பண்ணி வருவோம். இது எங்க வளநாட்டு பீடத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. நாங்கள் செண்பகாதேவி மலையில போய் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். வருஷம் வருஷம் போயிடுவோம். இப்பயும் போகிறோம். இப்போ கொஞ்சம் ஃபாரஸ்ட் கெடுபிடி, அதனால எங்கள் கோயிலேருந்து குறிப்பிட்ட மக்கள் தான் பெர்மிஷனோட போயிட்டு பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ இடைப்பட்டதுல இதை மக்களுக்கு நம்ம சரியான ஒரு, ஏன்னா நம்ம போய் செண்பகாதேவிக்கு போக முடியாது, எல்லாத்தையும் கொண்டு போய் இழுத்துட்டு போக முடியாது. ஆனா இதுக்கு ஒரு இது என்ன, சிம்மம் அப்படின்றது அக்னி ராசி, மலை மலை சார்ந்த இடமும். இந்த அக்னி தத்துவத்துக்குரிய பீடமே எதுன்னா திருவண்ணாமலை தான். இந்த இடமே திருவண்ணாமலைக்கு சொந்தம். ஆனா கார்த்திகை மாசம் வரக்கூடிய அந்த தீபத்துக்கு நாம அங்க போய் எந்த அளவுக்கு இது பண்றோமோ அதை விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிலை அப்படின்றது எதுன்னா ஆவணி உத்திராடம் திருவண்ணாமலைக்கு நம்ம போறது. அதை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி உத்திராடம் வியாழக்கிழமை வருது. அப்ப நான் சொல்லுவேன், வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம் வந்துச்சுன்னா நீ ஒரு குருநாதர்கிட்டயோ அல்லது ஒரு தெய்வத்திட்டையோ உன் தாய் தந்தைகிட்டயோ அல்லது நீ மரியாதைக்குரிய மனிதர்கிட்டயோ போய் எது கேட்டாலும் அவங்கள வணங்கி அவங்கள நமஸ்காரம் பண்ணும்போது உனக்கு இல்லைங்காம அவங்க கொடுத்து தான் ஆகணும். அந்த காலத்துல என் குருநாதர் வந்து எனக்கு 99ல என் குருநாதர் வந்து எங்களுக்கு வாசியோக அபியாசத்தை பத்தி ஒரு சத்சங்கம் எடுத்துக்கிட்டே வர்றாரு. இப்போ அவர் சொல்றாரு, சாமி தீட்சை கொடுத்துடலாமா அப்படின்றார். இருங்க சாமி, நான் ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், அதில் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி அவர் சொல். அப்போ எங்களுக்கு வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம் வரக்கூடிய நாளை செலக்ட் பண்ணி அன்னைக்கு நாங்கள் பூஜை பண்ணி எல்லாத்துக்குமே எங்களுக்கு தீட்சை கொடுத்தார். அதுதான் சிறப்பு. அப்போ வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரத்தில் வரக்கூடியது. அதே மாதிரி ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேட்குறாங்க, சாமி என் பிள்ளை வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்றாங்க. இப்போ நல்லா படிக்கிற பிள்ளை டாக்டராக வரலாம், இதில் என்ன இருக்கு? நான் என்ன நினைச்சேன், சரியா +2 முடிக்க போறா போல இருக்கு, அதனால இந்த அம்மா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த அம்மாட்ட வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம் அல்லது மாசம் மாசம் உத்திராடம் வரும் இல்லம்மா, அந்த உத்திராடத்துல போய் சொக்கநாதருக்கு பலாப்பழமும் தேனும் கலந்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க மாசம் மாசம். அதில் வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம் வரும்போது அவருக்கு கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு இந்த அம்மா வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சுட்டு திரும்ப வரும்போது, என்னங்கம்மா பண்றீங்களா? விடாம பண்ணிட்டு வர்றேன் சுவாமி. சரி பாப்பாவுக்கு சீட்டு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டேன். சீட்டா? அவன் 6ஆம் கிளாஸ் தானே படிக்கிறா அப்படின்னுச்சு. ஏமா 6ஆம் கிளாஸ் படிக்கிறவளுக்காமா? இருந்தாலும் இப்ப இருந்து செஞ்சா தானே, அது வைராக்கியம். இன்னைக்கு அந்த பிள்ளை ஜிம்மர்ல பெரிய டாக்டர்.
அந்த அம்மாவுடைய ஆர்வம், அந்த அம்மாவுடைய வேண்டுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வியாழக்கிழமை உத்திராடம் அல்லது உத்திராட நட்சத்திரத்துக்குரிய சிறப்பு இதுதான். பூமியினுடைய இயக்கமே வந்து பூசத்தும் உத்திராடத்துல இருந்து தான் விளைய இதாகுது. அப்ப ஆவணி மாசம் வரக்கூடிய உத்திராடத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதோட வர்ற வியாழக்கிழமை 4ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம். அப்ப இந்த இடத்துல நம்ம திருவண்ணாமலைக்கு போறோம். இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சூரியன் பூர நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார்.
சுக்கிர நட்சத்திரம்.
ஆமா, இப்ப பூர நட்சத்திரத்துக்கு உரியவ ஆண்டாளா இருக்கலாம். ஆனா இங்க சிவசக்தி இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒரே தாய் யாருன்னா உண்ணாமலை தான். நீங்க அன்னைக்கு போய் உண்ணாமலை கிட்டீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பா.
ம்.
இவ கொடுத்தானா அவர் கொடுத்தாகணும். எப்படி பாருங்க, இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து கொடுக்கக்கூடிய அருள் நிலை அப்படின்றது இந்த இடத்துல தான் இருக்கு. சூரியன் சுக்கிரன் சார் விட்டுறப்படாது. அப்ப அங்க போய் வணங்கிட்டு அப்படியே girivalam வரும்போது அதுல நிறைய சேஷாத்திரியுடைய இது இருக்கு, ரமணருடைய இது இருக்கு, நம்ம விசிறிசாமியார் ராம்சரத்குமாருடைய இது இருக்கு, எத்தனையோ ஜீவசமாதிகள் அங்க இருக்கு. நமக்கு தெரிஞ்சு இப்ப கூட மூக்குப்படி சாமி அப்படின்னு ஒருத்தரை மூக்குப்படி சாமியார் வந்து அங்கதான் இது பண்ணாங்க. எத்தனையோ மடங்கள் இருக்கு, எத்தனையோ மகான்கள் வந்து அரூபமாக உலா வரக்கூடிய மலை எதுனா திருவண்ணாமலை தான். அப்ப நம்ம நடந்து போகும்போது அரூபமாகவும் நமக்கு மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், தெரிஞ்சும். இதுல இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயம், ஒரு ரகசியத்தையும் கூட சொல்லலாம். இப்ப Ramana Maharshi யினுடைய இதுக்குள்ள போனீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு இது பண்ணியிருப்பார். அவங்க அம்மாவுடைய பீடம் இருக்கு. அந்த பீடத்துக்கு மேல மகாமேரு பிரதிஷ்டை பண்ணியிருப்பார். எந்த காலத்திலையும் சூரியன் வந்து பரணிலையோ அல்லது பூரத்திலையோ, பூரம் ரொம்ப best, பரணியும் best. இந்த ரெண்டு நட்சத்திரத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணும்போது ரமணாசிரமத்துல அவங்க தாயாருடைய சன்னிதானத்துல அந்த மகாமேரு போய் வழிபட்டு வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும். எத்தனை பேத்துக்கு கல்யாணம் இல்லை, எத்தனை பேத்துக்கு குழந்தை இல்லை, போயிட்டு வர சொல்லுங்க, கட்டு கிடைச்சிடும்.
ம். ம்.
அந்த பீடத்துக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு. எனக்கு தெரிஞ்சதுல ரமணர் ஏன் தன் தாயாருக்கு இவ்வளவு பெரிய ஒரு இதை செஞ்சார் அப்படின்னா, தன் தாயார் வந்து சரீரம் நீக்கி படுத்திருக்கும் போது Ramana Maharshi வந்து தாயினுடைய அந்த நெஞ்சில ரெண்டு கையில வச்சு 2.5 மணி நேரம் உட்காந்துருக்காரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புலப்படலை. அப்ப நீண்ட நேரம் இருக்கும்போது ஒரு மகான் பெத்த தாயினுடைய இழப்பை வந்து தாங்க முடியலையா அப்படின்னு இவங்கெல்லாம் வாய்க்கு வந்து பேசலாம்ல.
அதுக்கப்புறம் சுவாமிகளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, சாமி நீங்க தாயார்கிட்ட இவ்வளவு தூரம் ஒரு இதா இருக்கிறது எங்களுக்கு தெரியாது, ஆனா இது காரணம் இல்லாமல் இருக்காது, இதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லடா என்னை பெற்ற தாய் அதை வச்சுக்கிடுவோம், இருந்தாலும் அவளுக்கு அடுத்து நிறைய பிறப்பு இருந்துச்சு, அந்த பிறப்பையெல்லாம் அறுத்தேன், அவளுடைய இது நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி செஞ்சு. எவ்வளோ பெரிய மகான் பாருங்க.
ம். ம்.
அப்ப அந்த பீடத்தை வழிபடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இதை சுத்தி வரும்போது, கிரியை சுத்தி வரும்போது மிகப்பெரிய ஒரு சக்தி இதுல கிடைக்கும். எப்பயுமே சாதாரணமா நாங்க செண்பாதேவிலிருந்து இறங்கினோடனே மறுநாள் திருவோணத்துக்குள்ள எங்க போறோம்? குற்றாலத்துக்கு கோயிலுக்குள்ள போய் பராசக்தி பீடத்தை தான் கும்பிடுறோம். அப்ப சுத்தி வந்து அம்பாளையை வழிபட்டுட்டு மலையை சுத்தி வரும்போது நம்ம மக்களுக்கு சகல விதமான நிலைகளும் கிடைக்கும் அப்படின்றதுதான் இதில் இருக்கக்கூடிய உன்னதமானது. பாரம்பரியமான குற்றம், பாரம்பரிய தோஷம், பல நாள் பட்ட நோய், பலவிதமான சங்கடங்கள், இதெல்லாம் ஒருத்தன் வாழ்க்கையில இருக்கு. ஏன் இதை கூட சொல்லலாம், மக்கள் வந்து நான் கடனால் இதாயிட்டேன், எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல, இந்த நாளை கெட்டியா பிடிச்சுக்கணும். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, வருடா வருடம் நம்மால் என்ன செய்யறான், திருவண்ணாமலைக்கு பௌர்ணமின்னா கட்டி ஏறுறான்.
ம்.
இதை விட இவன் அமாவாசையை சுத்தி பார்க்க சொல்லுங்க, இதுக்கு நிறைய பலன் உண்டு இந்த மலைக்கு.
இப்போ அமாவாசைக்கு போறாங்க நிறைய பேர்.
அப்படியா?
ஆமா, அமாவாசைக்கு கூட்டம் வந்துட்டு இருக்கு.
இல்ல, அமாவாசை போறது சிறப்பு தான். இதே மாதிரி இவங்க ஒவ்வொரு மாசமும் இந்த உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த மலையை சுத்த சொல்லுங்க, சகலவிதமான சிறப்பு கிடைச்சிடும். இதுக்கு அவ்வளோ பெரிய யோகம் உண்டு. என்ன அப்படியே முடிச்சுட்டு பாருங்க, மறுநாள் திருவோணம், அவ்வளவு ஐஸ்வர்யம் கிடைக்கும். திருவண்ணாமலை இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துல திருவண்ணாமலை girivalam வர்றவனுக்கு ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்குன்றதை எழுதலாம். அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாள் ஆவணி உத்திராடம்.
உத்திராடம். ம்.
இதுல நிறைய இருக்கு. அதான் சொல்லல, இந்த ஒரு பாயிண்ட் அவன் பிடிச்சிட்டானே சரி, பண்ண சகல விதமான தோஷங்கள் நீங்க, சகல விதமான தோஷங்கள் அதெல்லாம் தேவையில்லை.
எந்த தோஷம்னாலும் நீங்கிறார். எந்த ராசிக்கு, ம். எந்த ராசி எந்த லக்கணமா இருந்தாலும் அழகா.
எந்த ராசி எந்த லக்கணமா இருந்துட்டு போறேன். ஆவணி உத்திராடம் சர்வ சக்தி வாய்ந்த ஒரு. என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க ஒரு உதாரணத்தை சொல்லுங்க. ஒவ்வொரு லக்கணத்துல பிறந்தவனுக்கு இந்த மாசத்துல திருமணம் பண்றது நல்லது அப்படின்னு இருக்கு. எந்த லக்கணத்துல பிறந்தாலும் எந்த இதுல பிறந்தாலும் நான் வந்து சில பேருக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறது, செலக்ட் பண்றது என்னன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய முகூர்த்தம் தான்.
ம்.
ஆவணி மாதம் வரக்கூடிய முகூர்த்தத்துல நல்ல முகூர்த்தமா பார்த்து அவங்களுக்கு எல்லாமே தாராபலத்திலிருந்து எல்லாமே பார்த்து முகூர்த்தம் குறிச்சு கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் சங்கு என்பது நீங்க பிறக்கிற, கடைச்சங்கு என்பது நீ போய் சேரப்போற. இந்த இடைச்சங்கு அப்படின்றது தான் தாலி கட்டுறது. அப்ப அந்த தாலி கட்டுற நேரம் நல்லா இருந்துச்சுன்னா எந்த விதமான சூழல்ல அவன் பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் அந்த கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து முகூர்த்தத்துக்கு உண்டு, இந்த தாலி கட்டுற நேரத்துக்கு உண்டு.
ம்.
அப்ப நான் என்ன செய்வேன், இந்த ஆவணி மாசம் முகூர்த்தம்ன்றது ரொம்ப சிறப்பான முகூர்த்தம். இதுக்கு நான் வந்து உதாரணம் சொல்லலாம். இப்போ நான் என் 3 பிள்ளைகளுக்குமே திருமணம் கல்யாணம் பண்ணியிருக்கேன். 3 பிள்ளைகளும் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் 3 பிள்ளைகளுக்கும் பொருத்தம் பார்க்கறதுல அவ்வளவு நிலைப்பாடு என்கிட்ட இருக்கும். ஏன் அப்பயே வந்து கிரக பொருத்தத்துக்கு வந்து பல விதிமுறைகள் எடுத்து போய் மாநாட்டில் சப்மிட் பண்ண வந்தேன் நான். ஆனால் என் 3 பிள்ளைகளுக்கும் பொருத்தமே பார்த்தது கிடையாது. 3 பிள்ளைகளுக்குமே பொருத்தம் பார்க்கல, முகூர்த்தம் மட்டும்தான் குறித்தேன். அது ஆவணி மாதம் தான் என் 3 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் வச்சு கொடுத்தேன். எல்லாமே நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், முகூர்த்தத்துக்குள்ளதான் வேடிக்கை இருக்கு. அதனால இதை நம்ம இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள், பெரியவங்க எல்லாமே நம்ம திருவண்ணாமலைக்கு போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலையும் வணங்கி அப்படியே girivalam வந்து பெருமானை வணங்கிட்டு வந்தாலே எல்லா விதமான யோகங்களும் தானாக சேரும், அற்புதமா சேரும்.
சித்தியா? நிச்சயமா சாமி, நிச்சயம். நிச்சயமா நம்ம உறவுகளை நிச்சயம் பயன்படுத்திக்குவாங்க சாமி.
என அற்புதமான நாளுங்க இது. இது இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷமும் இதுதான். குறிச்சு வச்சுக்கிட்டு போக சொல்லுங்க, நல்லா இருக்கும். சரியா?
நிச்சயமா நிச்சயமா நம்ம உறவுகள் நிச்சயம் பயன்படுத்திக்குவாங்க.
கண்டிப்பா.
நெஞ்சாத நன்றிகள் சாமி. சுகமே சுகம்.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.